தஞ்சையிலே திருவள்ளுவர் சிலை வைக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் அவா. அதை பல முறை பலரிடம் சொல்லியும் வைப்போம் வைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதில் திருக்குறள், உலக திருக்குறள் பேரவையினுடைய செயலாளர் மாறவர்மன் அவர்களும் நானும் அடிக்கடி அதை பற்றி பேசிக்கொள்வது உண்டு. நாங்கள் அதற்கு ஒரு முடிவாக நான் கூட சொன்னேன், அவர் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய சிலையை வாங்கி வைத்து விடலாம் என்று. இல்லை இல்லை, நாம் நல்ல சிலையாக வைப்போம் என்று மாறவர்மன் அவர்கள் சொன்னார்கள். அதன்படி சுவாமி மலையில் ஏற்பாடு செய்யப்பட்டு அதை நாங்கள் போய் பார்த்தோம். அந்த சிலையை பார்த்தவுடனே எனக்கு மனநிறைவு ஏற்பட்டு விட்டது. மிகவும் அருமையாக அமைந்திருக்கிறது. சில திருவள்ளுவர் சிலை கோபமாக இருப்பது போல இருக்கும், அதுபோல் இல்லாமல் சாந்தமாக, அமைதியாக, அழகாக, மிகவும் அமைச்சலாக அமைந்திருக்கிறது திருவள்ளுவர் சிலை. திருச்சியில் தமிழ் சங்கத்தில் ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அதை போன்ற சிலை நம்ம ஊரில் வைக்க வேண்டும் என்று நான் மிகவும் ஆவலோடு இருந்தேன். அதே போல் தஞ்சையில் இந்த சிலை அமைந்திருப்பது எனக்கு மிகவும் மன நிறைவாக இருக்கிறது. அதில் கையிலே ஓலைச்சுவடை வைத்துக்கொண்டு எழுதுவது போல் இருக்க அமைந்திருப்பது மிகவும் அழகாக இருக்கிறது. நிற்பது போல் இருப்பது சிலையை விட இது உட்கார்ந்திருப்பது போன்ற சிலை அழகாக, மிகவும் பொருத்தமாக, எல்லோர் மனதிலும் திருப்தி ஏற்படும் அளவிற்கு மிகவும் அழகாக அமைந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது.
திருவள்ளுவர்க்கு தஞ்சாவூரில் திருவுருவச் சிலை அமைப்பு நற்பணி. 50 ஆண்டுகளுக்கு மேலாக தஞ்சாவூரில் திருக்குறள் பேரவை என்ற அமைப்பு மிக நன்றாக செயல்பட்டு வருவதை எல்லாரும் அறிவர். குறளடிகளார் மு. பழனிமாணிக்கனார், மேனாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சீனாமி உபயதுல்லா அவர்கள், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாசு பழனிமாணிக்கம் அவர்கள் மற்றும் சான்றோர்கள் பேரவையை இடையீடின்றி நடத்த அரும்பணி ஆற்றியுள்ளனர். இப்போது இவ்வமைப்பின் தலைவராக திரு அந்தோணிசாமி அவர்களும் செயலாளராக திரு மாறவர்மன் அவர்களும் பணியாற்றி வருகின்றனர். இந்த பேரவை திருக்குறள் சொற்பொழிவுகள் நிகழ்த்தல், திருக்குறள் முற்றோதல் செய்தல், திருக்குறள் நெறியினருக்கு விருதுகள் வழங்குதல், திருக்குறள் கல்வியை பரப்புதல் ஆகிய தொண்டுகளை முறையாக ஆற்றி வருகிறது. இப்பேரவையின் நீண்டகால கனவாக விருப்பமாக அமைந்த திருவள்ளுவருக்கு தஞ்சையில் திருவுருவச் சிலை அமைக்கும் பணியை தொடங்கி அதற்குரிய சிலை அமைப்பு இப்போது நிகழ்ந்து வருகிறது. இப்பணிக்கு தஞ்சையின் சட்டப்பேரவை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாநிலத்தின் மாண்புமிகு அமைச்சர்களும் அரசின் உயர் அதிகாரிகளும் ஆவணம் செய்து வருகின்றனர்.
தமிழகத்தின் முதலமைச்சர் இத்திட்டத்திற்கு பெரிதும் உதவி வருகிறார்கள். திருக்குறள் பேரவையின் இந்த திருவுருவச் சிலை நிறுவுதலை ஒரு பெருமைக்குரிய செயலாகவே கருதுகிறது.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று போற்றக்கூடிய உலகின் மூத்த அறநூல் பாவலர் ஐயன் திருவள்ளுவருக்கு உலக திருக்குறள் பேரவை தஞ்சை கிளையின் சார்பில் திருவுருவ சிலை நிறுவ திட்டமிடப்பட்டது. இச்சிலையை சுவாமி மலையில் இருக்கக்கூடிய தவசி ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் என்ற அமைப்பினுடைய சிற்பி ஏ.டி. ராகவானந்தம் என்பவர் மிக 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 அருமையாக வடிவமைத்துள்ளார். பெருமையும் முரணும் ஆடுவுமேன என்று ஆடுவுக்கு சொன்ன அந்த இலக்கணம் ஒரு கம்பீரமான சங்க புலவனுக்கு எப்படி இருக்கும் என்ற நிலையிலே கம்பீரமான முகப்பொலிவுடன், கம்பீரமான தோற்றத்துடன், எடுப்பான திருவிழிகளுடன், நமக்கு திருக்குறள் சொல்லும் பார்வையில் இருக்கக்கூடிய முகப்பொலிவுடன், உடல் பொலிவுடன், கையிலே சுவடி ஏந்தி அழகாக அமைந்திருக்கக்கூடிய அந்த திருவுருவை அமைத்த அந்த சிற்பிக்கு நமது வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த திருவுருவை அமைக்கக்கூடிய அமைப்பாளர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தஞ்சையிலே அந்த திருவுருவமானது இடம்பெற இருக்கிறது. மிக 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 சிறப்பான ஒன்று. உலகம் போற்றிய அறநூல் பாவலனுக்கு தஞ்சை நகரம் தரக்கூடிய மாபெரும் மாபெரும் நன்றி கடனாக அந்த சிலையானது அமைய இருக்கிறது என்பதை கூறி, இந்த நிலையை ஏற்படுத்தக்கூடிய அனைவருக்கும், இந்த சிலையை அமைக்கக்கூடிய அனைவருக்கும், இந்த செயலில் ஈடுபடக்கூடிய அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகம் போற்றுகின்ற வகையிலே உயர்ந்த அறநூலாக விளங்கக்கூடியது திருக்குறள். தமிழினுடைய சிறப்பையும் தமிழருடைய வாழ்வியல் நெறிகளையும் இதன் வாயிலாக உலகம் உணர்ந்து கொள்கின்ற வகையிலே எழுதப்பட்ட ஒரு பெருநூல்.
உலக மொழிகளிலே மிகுதியாக மொழிபெயர்க்கப்பட்ட நூலும் இதுவாகத்தான் இருக்கும். உலக மனித இனத்தினுடைய மாண்புகளை படைத்த தெய்வப்புலவருடைய திருவள்ளுவருடைய திருமேனியானது இந்த தஞ்சை நகரிலே அமையாது இருந்தது. எங்களுக்கெல்லாம் பெரும் கவலையாகவும் ஒரு ஏக்கமாகவும் இருந்தது. காரணம், இந்த காவிரி பாய்கின்ற தஞ்சை மாவட்டம், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலே பல தமிழறிஞர்கள் எல்லாம் இருந்து தமிழ் சங்க இலக்கியம் முதலான நூல்களெல்லாம் பதியப்பட்ட வெளிக்கொணர்ந்த ஒரு மாவட்டம் இது. அப்படிப்பட்ட மாவட்டத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய தஞ்சையிலே இந்த சிலை இல்லையே என்ற எண்ணம் எங்களுக்குள்ளே இருந்தது. அதற்கு பல தடைகளும் இடையில இடையில யாரும் அதற்கு இசைவளிக்கவில்லை. தஞ்சையிலே மாமன்னன் ராஜராஜன் எழுப்பிய மிகப்பெரிய கற்றளி இருப்பது யாரும் உங்களுக்கெல்லாம் தெரியும். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் உலக நூலகங்களில் ஒன்று. அதே போல ஐந்தாவது தமிழ்ச்சங்கம் என்று சொல்லக்கூடிய கரந்தை தமிழ்ச்சங்கத்தை தமிழவேல் உமாமகேஸ்வரன் தோற்றுவித்ததும் தஞ்சைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் தஞ்சையில தமிழ் பல்கத்தை உருவாக்கி இப்படி தஞ்சை பல வகையிலே சிறப்புக்கூடிய ஒரு நகரமாக விளங்குகிற போது இங்கே வள்ளுவ பெருந்தகைக்கு ஒரு சிலை அமைக்க முடியவில்லையே என்ற எண்ணம் எங்களுக்கு இருந்தது. அதை இப்போது இருக்கக்கூடிய தஞ்சாவூர் உலக திருக்குறளுடைய பேரவையில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய அந்தோணிசாமி அவர்களும் அதனுடைய செயலாளராக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி மாறவர்மன் அவர்களும் முனைந்து நின்று தஞ்சையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழறிஞர்கள் குவேப்பா, சோனாக்கா, அண்ணன் கலிபெருமாள், தட்சிணாவதி போன்றவர்களுடைய வழிகாட்டுதல் பேரில் இந்த பேரவையை நடத்தி கொண்டிருக்கிற அவர்கள் பெரிதும் முயன்று இப்போது அந்த சிலை ஒடிப்பதற்கான அந்த பணிகளை எல்லாம் செய்து அதை நிறைவு செய்திருக்கிறார்கள். பணி நிறைவடைய போகிறது. இதற்கு உறுதுணையாக உலக திருக்குறளுடைய பேரவையாக என்னுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள் எங்களுக்கு பெரிதும் துணை இருக்கிறார். அந்த வகையில் தஞ்சாவூர் மாநகராட்சி ஆணையர், அதனுடைய தலைவர், துணைத் தலைவர் உட்பட, அதே போல மாவட்ட ஆட்சியராக இப்போது இருக்கக்கூடிய சகோதரி அம்மையார் அவர்கள் பெண்மணியாக இருந்தாலும் கூட திருக்குறளிலே ஈடுபாடு கொண்டு எங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கிறார். தமிழ்நாடு அரசும் அதற்கு ஒப்புதல் தந்து இடமளித்திருக்கிறது. விரைவிலே அந்த சிலை அமைய இருக்கிறது. அது எங்களுடைய நீண்ட நாள் ஏக்கத்தை போக்குகின்ற வகையிலே இருப்பதால் இதற்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிற அந்த பெரியோர்களுக்கு, அரசுக்கு, இதை முயன்று செய்த திருக்குறள் பேரவை, திருக்குறள் நெஞ்சங்களுக்கு தஞ்சை மக்கள் சார்பாக அன்பான வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்து நான் என்னுடைய விருப்ப மனமகிழ்ந்து, ஏனென்றால் நாங்கள் கரந்தை தமிழ்ச்சங்கத்திலே கூட வள்ளுவருக்கு சிலை இருக்கிறது, ஆனால் நகரிலே இல்லையே என்பதுதான் எங்களுக்கு. அதனால் ஏடி பன்னீர்செல்வமும் ஐயா தமிழவேல் உமாமகேஸ்வரம் பிள்ளையும் அவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணிலே, நாட்டாரையா போன்றவர்களெல்லாம் வாழ்ந்த இந்த மண்ணிலே திருவள்ளுவருக்கு சிலை அமைப்ப முன்வந்த உலக திருக்குறள் பேரவைக்கும் இது நடைபெறப் போகிற விழாவிலேயும் நீங்கள் பங்கு கொண்டு நம்முடைய அரசிற்கு எல்லாரும் சேர்ந்து நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தவத்திரு குன்றக்குடி அடிகளார், தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள் தலைமையில் தஞ்சாவூரில் உலகத் திருக்குறள் பேரவை ஒரு இலக்கிய அமைப்பாக இருந்து 52 ஆண்டுகளுக்கு மேலாக சிறந்த இலக்கிய பணிகளை செய்து வருகின்றது. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பணிகள் நடைபெற்றாலும் எல்லாவற்றிலும் எங்கள் உலகத் திருக்குறள் பேரவையினருடைய ஒரு நீண்ட நாள் விருப்பம் என்னவென்றால், தஞ்சையிலே ஐயன் திருவள்ளுவருக்கு சிலை என்ற குறை இருந்தது. அந்த குறையை இப்பொழுது விரைவில் நிவர்த்திக்கப்படும். இதற்கு நம்முடைய தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் தஞ்சாவூர் மாநகராட்சியின் மேயர் அவர்கள் மூவரும் இதற்கான பங்களிப்பை அளித்து வருகின்றார்கள். விரைவில் தஞ்சையிலே திருவள்ளுவர் சிலை நிறுவப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்கள் அனைவருக்கும் தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம். தஞ்சையில் கடந்த 52 ஆண்டுகளாக தமிழ் பணி ஆற்றி வரும் தஞ்சாவூர் உலக திருக்குறள் பேரவையின் சார்பில் உலக திருக்குறள் பேரவையின் செயலாளர் தமிழ்ச்செம்மல் பழ மாறவர்மன் அவர்களின் அயரா முயற்சியால் ஐயன் திருவள்ளுவருக்கு 6.5 அடி உயரத்தில் ஒரு வெண்கலச் சிலை தயாராகி வருகின்றது. தஞ்சாவூர் சுவாமிமலை தவசி சிற்பக்கூடத்தில் சிற்பி ஏ.டி. ராகவானந்தம் அவர்களின் கைவண்ணத்தில் உருப்பெற்று உயிர் பெற்றிருக்கும் திருவள்ளுவர் திருவுருவச் சிலையின் களிமண் மாதிரியினை காண 20/11/2025 வியாழக்கிழமை மாலை உலக திருக்குறள் பேரவையின் செயலாளர் தமிழ்ச்செம்மல் பழ மாறவர்மன், பெரியவர் திருக்குறள் நா. சோமசுந்தரம், முனைவர் கூவே பாலசுப்பிரமணியன், முனைவர் சண்முக செல்வகணபதி, புலவர் மா. கந்தசாமி, திரு காப்பா அறிவானந்தம், ஆடிட்டர் குகணேஸ்வரன் ஆகியோருடன் இணைந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. சுவாமிமலை சென்று தவசி சிற்பக்கூடத்திற்குள் நுழைந்து நெடிதுயர்ந்து அமர்ந்திருந்த ஐயன் திருவள்ளுவரை கண்டதும் உடலும் உள்ளமும் ஒரு சேர சிலிர்த்துத்தான் போனது. எனக்கு மட்டும்தான் இந்த உணர்வா என நாற்புறமும் திரும்பி பார்த்தேன். எழுவருமே தங்களை மறந்துதான் நின்றார்கள். திருவள்ளுவரின் உருவத்தைக் கண்டு உள்ளம் உருகித்தான் போனார்கள். கம்பீரமான உருவம், கருணை தவழும் முகம், உடலை ஊடுருவி அகத்தை நோக்கும் கண்கள். களிமண் மாதிரியே இத்துணை கம்பீரம் அழகு என்றால் இக்களிமண் மாதிரியை அச்செடுத்து வெண்கலத்தால் வார்த்து தேய்த்து வழுவழுப்பாக்கி வண்ணம் சேர்ப்பின் உயிர் பெறும் வெண்கலச் சிலை எப்படி இருக்கும் என நினைக்கும் போதே உள்ளம் மகிழ்ந்து நெகிழ்ந்துதான் போகிறது. கடந்த ஆண்டு தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு ச. முரசொலி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொறியாளர் அரங்க தங்கராசன் அவர்களின் கலைஞர் நூற்றாண்டு வெண்பாமாலை நூல் வெளியீட்டு விழாவின் போது கடந்த 17 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு இன்னல்களை சந்தித்து தேக்க நிலையில் நிற்கும் திருவள்ளுவர் சிலை அமைப்பு முயற்சி குறித்து உலக திருக்குறள் பேரவையின் செயலாளர் தமிழ்ச்செம்மல் பழ மாறவர்மன் அவர்கள் தன் உள்ள குமுறலை வெளிப்படுத்தினார். விழா தலைமையேற்று நூலினை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு ச. முரசொலி அவர்கள், தஞ்சையில் திருவள்ளுவர் சிலை அமைக்கும் வேலை இனி என் வேலை என்றுரைக்க முயற்சிகள் வேகம் எடுத்தன.
கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. வானின்று அமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் எனும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளார் கோமான் இந்திரனே.
வணக்கத்திற்குரிய தஞ்சை மாநகர மேயர் சன் ராமநாதன் அவர்கள் மாநகர பேரவை கூட்டத்தில் இப்பொருண்மையை முன்வைத்து பேசி பேரவையின் ஒப்புதலோடு இடம் ஒதுக்கி மாநகராட்சியின் அனுமதியினையும் வழங்கி மகிழ்ந்தார். தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தஞ்சை மாநகர மேயர் இருவரும் களத்தில் இறங்கி பணியாற்ற முயற்சிகள் மேலும் வேகம் எடுத்தன. இதன் பயனாய் விரைவில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திற்கு அருகில் திருவள்ளுவர் வணிக வளாகத்தில் நெடிதுயர்ந்து நிமிர்ந்து அமர்ந்த நிலையில் தஞ்சைக்கு மேலும் ஒரு பெருமையினை சேர்க்க இருக்கிறார் இந்த ஐயன் திருவள்ளுவர். வாழ்க திருவள்ளுவர், வளர்க திருவள்ளுவர் புகழ்.